தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா பேசியதை பார்க்கலாம்.
இன்னைக்கு இந்த ஜாஃபர் சாதிக் உதயநிதி ஸ்டாலின் பொண்டாட்டி நடத்தின, அவங்கள தனிப்பட்ட முறையில் நம்ம விமர்சனம் பண்ணலை, அவங்க ஒரு குறும்படம் மங்கை த டிராவல் ஆஃப் உமன் அப்படிங்கிற படத்தை தயாரித்தது யாருன்னா இந்த ஜாஃபர் சாதிக் தான். அயர்லாந்துல இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்தும் இந்தியாவுக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு தகவல் வருது. அந்த தகவல்ல தமிழ்நாடு இப்பொழுது அதிகமாக போதைப் பொருட்களை இங்கே அதற்கு உட்பட்ட மூலப்பொருட்களை கடத்தி இந்தியாவிற்குள் வர வந்து கொண்டிருக்கின்றது என்ற தகவலை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அவங்க ஆய்வு செய்து பார்த்து நான்கு மாதம் அதை வந்து அவங்க ப பார்த்து பார்க்கும் பொழுது சென்னையில் பஷாய் தாராப்பூருங்கிற இடத்துல ஒரு குடோன்ல ரெண்டா டெல்லியில் டெல்லியில் பஷாய் தாராப்பூருங்கிற இடத்துல பல கோடி கணக்கான போதை பொருட்களும் அதற்கான மூலப்பொருட்களும் அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க. யாருடான்னு பார்த்தா அதில் முக்கியமாக இருக்கிறவ இந்த ஜாஃபர் சாதிக். ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக் யாருன்னா திமுகவோட தெற்கோ வடக்கோ மாவட்ட அயலகம் ஃபாரின் டீலிங் பண்ணுற மாவட்ட பொறுப்பாளர். அவன் தான் திமுகவில் இருக்கா, திமுக குடும்பத்தோட இருக்கா, படம் தயாரிப்பு பண்ணுறான், காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணுறான், ஈசிஆரில் ஓப்பன் பண்ணுறான், காவல்துறை அதிகாரிகள் அவார்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு மாட்டல அவன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதிமுக ஆட்சியில் கைது செய்யப்பட்டவன். பல்வேறு வழக்குகள் அவன் மீது இருக்கின்றது.